எடப்பாடி அவர்கள் முதலமைச்சர் ஆனதிலிருந்தே இருக்கிற பர்செப்ஷன் கொங்கு மண்டலத்துல அதிமுக பலமா இருக்கு. இப்போ வெள்ளாள சமூகத்தை சேர்ந்த ஒருத்தர் முதலமைச்சர் இருக்காரு. ஸோ அந்த பலம் இன்னும் சேர்க்கும் அப்படின்ற மாதிரி உண்மையிலே அதிமுக இன்னும் அதே வலிமையோட இருக்கா கொங்கு மண்டலத்துல இந்த காலத்துல?
இல்லை. ஏன்னா நீங்க புரட்சி தலைவர் காலத்துல மேற்கு மண்டலம் வலிமையா அதிமுக கோட்டையா இருந்துச்சு. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்துல 1-2 திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறுவதே அரிது.
ம் ம்
அப்புறம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் 89 தேர்தல் அதுல அவங்க வந்து சேவல் சின்னத்தில் வெற்றி பெற்றது கூட பெருமளவு மேற்கு மண்டலத்துல தான்.
ம் ஆமாம் ஆமாம். அவங்க எதிர்கட்சி தலைவர் ஆனதே கொங்கு மண்டலம்.
பிறகு ஆமாம் ஆமாம். அதற்கு பிறகு தொடர்ந்து புரட்சி தலைவி அம்மா மரணிக்கிற வரை மேற்கு மண்டலம் கோட்டையாகவே தான் இருந்துச்சு.
ம்.
சொன்ன மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரி அங்கே இருக்கிற எல்லா சமூகம், கொங்கு வேளாண் சமூகமோ, அருந்ததியர் சமூகமோ, செட்டியார், முதலியார், நாடார், எல்லா பிரிவு மக்களும், இன்னும் சொல்ல போனால் சில இஸ்லாமிய கிறிஸ்துவ அமைப்புகள் கூட சமூகம் கூட பெருமளவு அதிமுக இருந்தது.
இல்லை, என்ன கொங்கு மண்டலத்து சிறப்பு என்ன, இப்போ வட மாவட்டத்துல கூட இரண்டு சமூகங்கள ஒரு சில மோதல்கள் இருக்கும், தென் மாவட்டங்களுக்கு.
ஆமாம், சமூக மோதல் இருக்கும், பதட்டம் இருக்கும், ஒரு அமைதியான இடம்.
ஆனால் கொங்கு மண்டலங்கள எல்லாமே ஒற்றுமையா. ஆ.
கரெக்டாக சரியாக சொன்னீங்க. அதான் நீங்கள் ஒரு மூத்த சமூக அவதானியாக இருந்து ஊடகத்துறையில் இருக்கீங்க, சமூகத்தை விரிவான பார்வையில் பார்க்கறதுனால அந்த பார்வை சரிதான். ஐரோப்பாவில் நீங்கள் என்ன ஒரு அமைதி இருக்குமோ, என்ன அங்கே வளம் இருக்குமோ, அது தமிழ்நாட்டில், இந்தியாவில், குறிப்பாக மேற்கு மண்டலத்தில் இருக்கும். அங்கே விவசாயம் செழித்து வளர்ந்துருக்கு, மனித வளம் இருக்கும், சாதி மத மோதல் இருக்காது, ஏராளமான கல்வி கற்று பல வெளிநாடுகளில் ஏராளமான தொழில்நுட்ப இந்த ஐடிங்கிற நம்ம இந்த தொழில்நுட்ப தொழில் துறையிலெல்லாம் பெருமளவு இருக்குது.
ம் ம் ம்
அதே மாதிரி அங்கே கல்லூரிகள், மருத்துவமனைகள், கோவை தான் இன்றைக்கி நீங்கள் ஆசியாவிலேயே மிக முக்கியமான மருத்துவமனைகள், ஆசியாவிலேயே புகழ்பெற்ற பல்கலைக்கழகங்கள், கல்லூரிகள், இதெல்லாம் அங்கே வலிமையாக இருக்கிறதுனால மேற்கு மண்டலம் ஒரு வலிமையான இடம் தான்.
ம்
அதே மாதிரி அரசியல்லையும் அது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திக்கிட்டு இருந்த இடம் தான். அப்படிப்பட்ட இடத்துல அதிமுக புரட்சித்தலைவர் அம்மா மறைவுக்கு பிறகு மறைவு வரைக்கும் இருந்த அந்த செல்வாக்கு, மறைவுக்கு பிறகு நீங்க சொன்ன மாதிரியே அந்த மேற்கு மண்டலத்தை சார்ந்த ஒரு விவசாய குடியை சார்ந்த ஒரு வேளாண் குடியை சார்ந்த எடப்பாடியார் அந்த பொறுப்புக்கு ஒரு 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 நெருக்கடியான நேரத்தில் வர்றாரு. சின்னம்மா அந்த பதவி வரவை தர்றாங்க.
ம்
அதற்கு பிறகு நீங்க சொன்ன மாதிரி மேற்கு மண்டலத்தில் ஓரளவு கொங்கு வேளாள கவுண்டர்களும் 10.5 கொடுத்ததுனால வன்னியர் சமூகமும் இன்ன பிற சமூகத்தின் கூட கூட பெரிய பகை இல்லாம எடப்பாடி மேல ஒரு ஆட்சி இருக்கிற வரை அது ஒரு ஒரு பாசிட்டிவான நம்ம மண்டலத்தை சார்ந்தவர், நம்ம பகுதியை சார்ந்தவர்ங்கிறது கூடுதல் பலமும் அவருக்கு வந்தது உண்மைதான்.
ம் ம்
அதனுடைய வெளிப்பாடு தான் நாங்கள் 2021 இன்னைக்கு இருக்கிற 66 சட்டமன்ற உறுப்பினர்களை வைத்து அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி எதிர்க்கட்சி தலைவராக நீடிப்பதற்கு மிக மிக வலிமை சேர்த்தது மேற்கு மண்டலம் தான்.
ம். நிச்சயமா.